ஓபிஎஸ் தனிச்சு நின்னா தோத்து போயிருமேன்னு சொல்லி பாஜக நினைக்குது. ஓபிஎஸ் கட்சிக்குள்ள வந்துட்டா நமக்கான இடம் கிடைக்காம போயிருன்னு சொல்லி போட்டு எடப்பாடி பழனிசாமி பயப்படுறாரு. ஐயா ஓபிஎஸ் யாரோட கூட்டணி வச்சா நல்லது அப்படின்னு சொல்லி உங்களுக்கு ஒரு கருத்து இருக்கும் இல்லையா, அதை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. அனைவருக்கும் வணக்கம். தொடர்ந்து ஆதரவளித்து வர அனைத்து அன்புள்ளங்களுக்கும் மிக்க நன்றி. ஃபர்ஸ்ட் டைம் இந்த சேனலை நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஐயா ஓபிஎஸ் அவர்கள் தான் இதுவரையிலையும் யாரோட கூட்டணி அப்படின்னு சொல்லி இன்னும் அறிவிக்கலை. தேமுதிக கூட ஓரளவு அவங்க ஒரு யூகத்துக்கு வந்துட்டாங்க. நமக்கு இவ்வளோ சீட்டு தான் கிடைக்கும், நம்ம வந்து திமுகவோடு போனாதான் நல்லது அப்படிங்கிற மாதிரி அவர் முடிவெடுத்ததாக ஒரு தகவல். இப்போ மத்திய பட்ஜெட்டை கூட பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் விமர்சனம் பண்ணியிருக்கிறாங்க. ஓபிஎஸ் யாரோட கூட்டணி சேர போறார் அப்படிங்கிறத விட ஓபிஎஸ் உள்ள வந்தால் நல்லா இருக்குமா, இல்லை வெளியவே நின்றா நல்லா இருக்குமா அப்படின்னு சொல்லி தான் ஒவ்வொரு கட்சிகளுமே கூர்ந்து கவனிச்சுக்கிட்டு இருக்காங்க. பாஜக என்ன நினைக்கிறாங்க, ஓபிஎஸ்ஐ எந்த விதத்திலையும் நம்ம வெளியில விட்டுறக்கூடாது. அப்படி வெளியில போயிட்டாங்க அப்படின்னா கண்டிப்பா பாதிப்பு என்னமோ 2021 என்ன நிலைமை ஏற்பட்டுச்சோ அதே ஒரு நிலைமை ஏற்படும் அப்படின்னு சொல்லி ஓபிஎஸ்ஐ எப்படியாவது நம்ம கூட்டணிக்குள்ள கொண்டு வந்துடணும் அப்படிங்கிற ஒரு யூகத்தோடு தான் அவங்களும் வந்து வேலை செய்கிறாங்க. எடப்பாடி பழனிசாமி என்ன செய்யறாரு, ஓபிஎஸ்ஐ கட்சிக்குள்ள கொண்டு வந்தோம்னா நமக்கான இடம் இங்க கேள்விக்குரிய மாறிடும் அப்படின்னு சொல்லி அவர் வந்து பயப்படுறாரு. திமுக என்ன பண்றாங்க, ஓபிஎஸ் நம்ம கூட கூட்டணிக்கு வராட்டாலும் அவர் வெளியிலே நிக்கிறதா நமக்கு நல்லது அப்படின்னு சொல்லி திமுகவும் நினைக்கிறாங்க. ஏன் திமுக வந்து ஓபிஎஸ் வெளியில் நின்றா நல்லது அப்படின்னு சொல்லி நினைக்கிறாங்கன்னா, எடப்பாடி பழனிசாமி கட்சிக்குள்ள சேர்க்க மாட்டார், என்டிஏ கூட்டணிக்குள்ள போவதற்கு வாய்ப்பும் கிடையாது. அப்ப ஓபிஎஸ் தனிச்சு களம் நின்றார் அப்படின்னா அவருக்கான ஒரு செல்வாக்கு மக்கள் மத்தியில இருக்கு, அவர்களுடைய ஆதரவாளர்கள் இன்னும் வந்து அவரை கைவிடலை. அதனால அந்த வாக்குகள் எல்லாம் ஓபிஎஸ் எந்த கூட்டணிக்கு போறாரோ அல்லது ஓபிஎஸ் தனிச்சு நின்றாலும் அந்த வாக்குகளை எல்லாம் அவர் அறுவடை செஞ்சிருவாரு. அது பூராமே பார்த்தீங்கன்னா அதிமுகவுடைய வாக்குகளாக தான் இருக்கும். அந்த வாக்கு எடப்பாடி பழனிசாமிக்கு போகாத அளவுக்கு தடுத்து அந்த இடத்துல நிப்பாட்டிட்டாருன்னா நமக்கு வெற்றி ஈஸியா வந்துடும் அப்படின்னு சொல்லி திமுக நினைக்கிறாங்க. திமுக கூட்டணிக்குள்ள ஐயா ஓபிஎஸ் அவர்களை இழுக்கிறதுக்கு முயற்சி செய்யறாங்க. இருந்தாலும் ஐயா ஓபிஎஸ் அவர்கள் அந்த இடத்துக்கு நகர மாட்டாங்க அப்படிங்கிறது ரொம்ப தெளிவா தெரியுது. இப்ப டிடிவி தினகரனை என்டிஏ கூட்டணிக்குள்ள கொண்டு வந்ததுனால எடப்பாடி பழனிசாமி என்ன நினைக்கிறார் அப்படின்னா, நாங்க வந்து அண்ணன் தம்பிகளாக தான் இருக்கிறோம், எங்களுக்குள்ள ஒரு கட்சியில ஏற்பட்ட ஒரு கருத்து மாறுபாடுனால நாங்கள் வந்து பிரிஞ்சிருந்தோம், இப்போ நாங்கள் ஒன்று சேர்ந்துட்டோம் அப்படின்னு சொல்லி நாங்கள் ரெண்டு பேரும் இணக்கமாக இருக்கிறோம்னு சொல்லி அந்த தொண்டர்களுக்கு காமிச்சுக்கிறதுக்காக பொது வெளியில பேசிக்கிட்டு இருந்தாலும் இன்னும் டிடிவி தினகரன் கூட்டணி ஆட்சி அப்படிங்கிற நிலைப்பாட்டிலிருந்து மாறவே கிடையாது. பிஜேபி எவ்வளவோ சொல்றாங்க, ஓபிஎஸ் கட்சிக்குள்ள கொண்டு வாங்க, நம்ம தேர்தலை சந்திப்போம், வெற்றி பெறுவோம் அப்படின்னு வந்து சொன்னாலுமே எடப்பாடி பழனிசாமி அதை ஏத்துக்கிற மாதிரியே தெரியல. தமிழக வெற்றி கழகம் இன்னைக்கு தேர்தல் களத்துக்கு வந்துட்டாங்க. ஓபிஎஸ் தமிழக வெற்றி கழகத்தோடு கூட்டணி வச்சாங்க அப்படின்னா நமக்கு மிகப்பெரிய அளவுல பாதிப்பு ஏற்படும் சொல்லி பாஜக வந்து நினைக்கிறாங்க. ஓபிஎஸ் எப்படியும் கூட்டணிக்குள்ள கொண்டு வந்துடணும் அப்படிங்கிற ஒரு முனைப்புல இன்று வரைக்கும் முயற்சி செஞ்சுக்கிட்டே இருக்கிறாங்க. டிடிவி தினகரன் என்டிஏ கூட்டணிக்குள்ள போனதுனால முக்குலத்தோர் வாக்குகள் எல்லாமே எடப்பாடி பழனிசாமி நோக்கி நகர்ந்துருமா அப்படின்னா கண்டிப்பா அது நடக்காது. ஐயா ஓபிஎஸ் அவர்களுமே வந்து நக்கல் அடிச்ச மாதிரி ஒரு செய்தியாளர் சந்திப்புல பேசியிருப்பாங்க. இதை யாரும் கூர்ந்து கவனிச்சிருக்க மாட்டீங்க. எங்க அண்ணன் எடப்பாடி பழனிசாமின்னு சொல்ற டிடிவி தினகரன் அதிமுகவை ஒருங்கிணைக்க தயாரா, நான் ரெடியா இருக்கேன், எடப்பாடி பழனிசாமி ரெடியா அப்படின்னு வந்து கேட்குறாங்கன்னா டிடிவி தினகரனுக்கும் எடப்பாடி பழனிசாமிக்குமான முட்டல் மோதல் அதிகமாக இருந்தது. அந்த கருத்து வேறுபாடுகளெல்லாம் மறந்து அவங்க கூட்டணிக்கு உள்ள போகும்போது நான் ஏன் அதிமுகவுக்குள்ள இணையக்கூடாது, இதை டிடிவி தினகரன் கேட்பாரா அப்படின்னு சொல்லும்போது எடப்பாடி பழனிசாமி என்ன பண்றாரு, ஓபிஎஸ் எக்காரணம் கொண்டும் கட்சிக்குள்ள இணைக்க மாட்டோம், அதெல்லாம் நடந்து முடிஞ்சது அப்படின்னு செய்தியாளர் சந்திப்புல சொல்றாரு. ஏன் தினகரன் செய்தியாளர் சந்திப்பு நடத்துறதுக்கு முன்னாடி எடப்பாடி பழனிசாமி சொல்றாரு அப்படின்னா, எடப்பாடி பழனிசாமி தான் என்டிஏ கூட்டணியில தலைமையா இருக்காரு. அப்ப தலைமை சொல்லிட்டா கூட்டணிக்கு உள்ள இருக்கக்கூடிய கட்சிகள் எதையும் வந்து பேச முடியாது இல்லையா? இப்ப டிடிவி தினகரன் கூட்டணிக்குள்ள போனது அவருடைய சுயநலமாக இருந்தாலும் கட்சியை காப்பாத்துறதுக்கு வேற வழி இல்லை. நாளைக்கு அதிமுகவோ திமுகவோ ஆளுங்கட்சியா வந்துருச்சு அப்படின்னா டிடிவி தினகரனை நம்பி இருக்கக்கூடியவங்க எல்லாரும் என்ன பண்றாங்க, 8 ஆண்டுகளா வந்து நம்ம கட்சி தலைமையை கட்டுப்பட்டு நம்ம வந்து இருந்தான், ஆனா இனியும் நம்ம வந்து இருந்தா நமக்கான அரசியல் வாழ்க்கை இருக்காது அப்படின்னு சொல்லி ஏதாவது ஒரு கட்சியில வந்து இணைஞ்சிருவாங்க. பிஜேபியினுடைய கணக்கு என்ன அப்படின்னா, எடப்பாடி பழனிசாமியை எப்படியாவது பணிய வைக்கிறதா. எடப்பாடி பழனிசாமி பாஜக சொல்றதுக்கு பணிஞ்சிட்டார் அப்படின்னா அதிமுக வெற்றியை யாரும் தடுக்க முடியாது. ஏன்னா ஒருங்கிணைந்த அதிமுகவை தான் மக்கள் வந்து விரும்புறாங்க, ஒருங்கிணைந்த அதிமுகவை தான் தொண்டர்கள் விரும்புறாங்க.
ஓபிஎஸ் என்கிற ஒற்றை மனிதர் அதிமுகவுக்கு உள்ள போனாதான் வெற்றியவே சாத்தியமாக்க முடியும். இல்லை அப்படின்னா தோல்வி மட்டும்தான் மிஞ்சும். ஐயா ஓபிஎஸ் அவர்கள் தனிச்சு களங்கண்டா திமுகவுக்கு லாபம். தமிழக வெற்றி கழகத்தோடு கூட்டணி அமைச்சு தேர்தலை போட்டியிட்டாலும் திமுகவுக்கு லாபம். அதிமுக தொண்டர்கள் உரிமை மீட்பு கழகத்தில் இருக்கக்கூடிய தொண்டர்களுடைய ஒரே எண்ணம் அப்படின்னா துரோகியை முதல்ல வீழ்த்தணும். துரோகியை வீழ்த்தணும் அப்படின்னா நம்ம அதற்கான ஒரு செயல்பாடுகளை இறங்கணும். யாரோட கூட்டணி வச்சா நம்ம துரோகியை வீழ்த்த முடியும், எப்படி நம்ம தனிச்சு களங்கண்டா அவங்கள வீழ்த்த முடியும் அப்படிங்கிற வியூகத்தை ஐயா ஓபிஎஸ் அவர்கள் சீக்கிரம் வகுக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி சமூக வலைதளங்கள்ல அவங்க பதிவுகளை போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. அப்ப என்டிஏ கூட்டணிக்கு தலைமையா இருக்கிற எடப்பாடி பழனிசாமி நினைக்கிறது என்ன அப்படின்னா, அதிமுக வெற்றி பெறாட்டாலும் பரவாயில்லை, நம்மளுடைய பொதுச் செயலாளர் பதவிக்கு எந்த விதமான ஆபத்தும் வந்துடக்கூடாது. அந்த பொதுச் செயலாளர் பதவிக்கு ஒரு நேர் எதிரான ஒரு போட்டியாளராக ஓபிஎஸ் கொண்டாந்து கட்சிக்குள்ள கொண்டு வந்துடக்கூடாது அப்படின்னு சொல்லி எடப்பாடி பழனிசாமி நினைக்கிறார். டிடிவி தினகரனால் என்டிஏ கூட்டணிக்கு ஒரு லாபமா அப்படின்னா கண்டிப்பா கிடையாது. டிடிவி தினகரன் போனது எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு தலைவலி தான். டிடிவி தினகரன் இம்முறை களத்துல நிக்காம தன்னை சார்ந்த நிர்வாகிகளுக்கு சீட்டை கொடுத்து களத்துல நிக்க வச்சு அவங்களுக்காக வேலை செய்யணும் அப்படின்னு சொல்லி ஒரு முன்னேற்பாடோடு அவர் தேர்தல் களம் காணாட்டாலுமே அவருக்கான ஒரு மரியாதை பிஜேபி கொடுக்க இருப்பதாக ஒரு தகவல். எப்படின்னா ஒரு ராஜ்யசபா எம்பியை கொடுத்து அவரை டெல்லிக்கு அனுப்பிடலாம் அப்படிங்கிற மாதிரி எண்ணத்துல அவங்க இருக்கிறாங்க. ஐயா ஓபிஎஸ் அவர்கள் கையில தான் எல்லா கட்சிகளும் மாட்டிக்கிட்டு இருக்கு. எப்படிங்க ஓபிஎஸ் கையில எல்லா கட்சிகளும் எப்படிங்க சிக்கிக்கிருச்சு அப்படின்னு சொல்லி நீங்க கேட்கலாம். என்டிஏ கூட்டணி வெற்றி பெறணும்னாலும் ஐயா ஓபிஎஸ் அதிமுகக்குள்ள போகணும். திமுக வெற்றி பெறணும்னாலும் ஐயா ஓபிஎஸ் அவர்கள் தனிச்சு களங்காங்கணும், இல்ல தமிழக வெற்றி கழகத்தோடு இணைந்து தேர்தல் களம் காங்கணும். இங்க நமக்கு ஒரே புள்ளி என்ன அப்படின்னா, எதிரியை விட நமக்கு துரோகி முக்கியம் அப்படிங்கிற நினைப்போடு தான் இன்னைக்கான அரசியல் தேர்தல் களம் போய்கிட்டு இருக்கு. ஐயா ஓபிஎஸ் அவர்களுடைய ஆதரவாளர்கள், மாவட்ட செயலாளர்கள் எல்லாருமே அந்தந்த மாவட்டங்கள்ல ஒரு ஆலோசனை கூட்டம் ஒன்று நடத்துறாங்க. அந்த ஆலோசனை கூட்டத்துல ஐயா ஓபிஎஸ் அவர்கள் எடுக்கக்கூடிய அந்த தீர்க்கமான முடிவுக்கு எல்லாருமே ஆதரவு தெரிவிச்சு தீர்மானங்கள் வேற நிறைவேற்றி இருக்கிறாங்க. இப்ப யார் கை ஓங்கி இருக்குது? ஐயா ஓபிஎஸ் அவர்கள் என்ன சொல்றாங்களோ, எந்த கூட்டணியில போய் இணைகிறாங்களோ அந்த கூட்டணி தான் மிகப்பெரிய வெற்றியை பெறும் அப்படிங்கிறது தெளிவா தெரியுது. பாஜக எடப்பாடி பழனிசாமி நம்பி வீணா போக போகுது. டிடிவி தினகரனும் எடப்பாடி பழனிசாமி நம்பி வீணா போக போறாங்க. இங்க அதுதான் நடக்க போகுது. தொடர் தோல்விகளை கொடுத்துட்டு இருக்க எடப்பாடி பழனிசாமி தலைமையை எந்த தொண்டரும் ஏத்துக்கிறல. இன்னைக்கு இளைஞர்கள் செல்வாக்கு இழந்த ஒரு அதிமுக இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி கையில இருக்குது.
இந்த இரட்டை இலைக்கு விழுக வேண்டிய வாக்கு மட்டும் விழுமே தவிர மற்றபடி அதிமுக வெற்றி வந்து கேள்விக்குறிதான். இன்னைக்கு போட்டி அதிமுகவா தமிழக வெற்றி கழகமா அப்படின்னு சொல்லி மாறி நிற்கிது. எடப்பாடி பழனிசாமி ஐயா ஓபிஎஸ் அவர்களை கட்சிக்குள்ள இணைச்சாரு அப்படின்னா அவர் முதலமைச்சர். அப்படி இல்லை அப்படின்னா எதிர்கட்சி தலைவராக கூட வர முடியாத ஒரு சூழல் உருவாகும். கொங்கு மண்டலத்தில் அதற்கான வேலையை முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் செய்கிறார். நன்றி, வணக்கம்.